வணக்கம். ஸோ உங்கள் குழந்தைகள் வந்து பள்ளிக்கு போகிறாங்க அப்படின்னா இந்த நாலு செயல்பாடுகள் வந்து நீங்கள் வந்து கவனிக்கணும். இந்த நாலு செயல்பாடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கற்றல் திறன்களில் மட்டும் மூணு பகுதிகளை உள்ளே வச்சது. ஒன்று டிசிப்ளின், ரெண்டு சுகாதாரம், மூணு லேர்னிங். அது ஞாபகம் வச்சுங்க. கற்றல் திறன் அப்படின்னா மொட்டையாக கிடையாது, அதுக்குள்ளே மூணு விஷயங்கள் இருக்குது. டிசிப்ளின், சுகாதாரம் அதாவது ஹைஜீன், அப்புறம் லேர்னிங். ஸோ மன்றங்கள் அப்படின்றது வந்து பழைய இதில் வந்து கிளப்ஸ் இருக்கும், ஸ்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ இப்போது வந்து அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி அது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு ஆக்டிவிட்டியாக மகிழ்முற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அது கலைத்திருவிழாவும் சேர்ந்து இந்த நாலுத்தையும் சேர்த்து கவனிக்கிற ஒர்க்கு வந்து மகிழ்முற்றம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மகிழ்முற்றத்தோட நோக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தலைமை பண்பை வளர்த்தல், குழுவாக இணைந்து செயல்படுதல், சமூக மனப்பான்மை வளர்த்தல், முழுமை வாய்ந்த வளர்ச்சியை ஆதரித்தல். ஸோ இதை வந்து உங்கள் குழந்தைங்கக்கிட்ட கிடைச்சது அப்படின்னா தான் நாளைக்கு சொசைட்டியில் அவனுக்குன்னு ஒரு ரெகனைசேஷன் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இது சம்மந்தமாக நீங்களும் பேசுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அதில் இந்த மகிழ் முற்றத்தில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு வழிமுறை நெறிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தேர்ந்தெடுக்க மாற்ற மாணவர்கள் இரண்டு வருடம் அந்த குழுவில் இருப்பார்கள். அதில் வந்து குழு உறுப்பினராகவும் இருக்கலாம், குழு தலைவராகவும் இருக்கலாம், வகுப்பு தலைவராகவும் இருக்கலாம், இல்லை பள்ளி தலைவனாகவும் இருக்கலாம். ஸோ அது உங்களுடைய மகனினுடைய பங்களிப்பை பொறுத்து அதை வந்து நிர்ணயிக்கப்படும். ஸோ அந்த நெறிமுறைகள் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்து வகுப்பு குழு தலைவன். வகுப்பு குழு தலைவனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வகுப்பில் இருக்கிற மாணவர்களுடைய பெயர்களை செலக்ட் மெத்தடில் எடுத்து போடுவாங்க. அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் லீடர்ஸை வந்து மாற்றணுன்ட்டு கவர்மெண்ட்டில் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இப்போது வகுப்பு தலைவனாக வரவன் வந்து என்னென்ன ஸ்கில் வச்சுருக்கணும் அப்படின்னாக்கா, தொடர்பு தகவல் தொடர்பு கொள்ளும் திறன், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில். ரெண்டாவது வந்து குழு பணி மற்றும் ஒத்துழைப்பு, டீம் ஒர்க் மற்றும் கொலாபரேஷன் ஒர்க்.
ஸோ இதை வந்து அவன் வந்து தகுதி பெற்றிருக்கணும். மூணாவது, ஸோ அடுத்து மூணாவதில் வந்து முரண்பாடுகளை களைதல், தீர்வு காணுதல். So conflict resolutions. So பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது அதை தீர்க்கிறதுக்கான அந்த ஸ்கில்லை வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கணும். நாலாவது வந்து முன்னெடுப்பு மற்றும் படைப்பாற்றல், இனிஷியேட்டிவ் அண்டு க்ரியேட்டிவிட்டி அப்படின்ற ஒரு இதுவை வந்து வச்சுருக்கணும். அஞ்சாவது வந்து அர்ப்பணிப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வை, கமிட்மெண்ட் அண்டு விஷன் அப்படின்றத வச்சுருக்கணும். ஸோ இப்போது இந்த தகுதிகள் இருக்கும்போது அவனுக்கு தலைமை பதவிகள் கொடுக்கப்படும். ஸோ இதில் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த வகுப்பு தலைவனோட பணிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ தினசரி மா அந்த டீமுக்கான இருக்கிற லீ ஸ்டூடெண்ட்ஸோட மார்க் ரிஜிஸ்டர் அவன் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அதை டிஸ்பிளே பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வாரத்தின் முடிவில் வந்து அதை கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து அந்த கமிட்டி சம்மந்தப்பட்ட டைரக்ஷன்ஸில் ஒர்க்கை அவன் செய்யணும். ஸோ இது வந்து அது வந்து மேஜர் ஒர்க். அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த குழுவில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு வகுப்பிலும் அந்த வகுப்புக்கான மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களை கரும்பலகையில் டிஸ்பிளே பண்ணுறது ஒன்று. அப்புறம் மாத இறுதியில் வந்து அந்த தனி செயல்பாடுகள் சார்பாக எந்த டீம் அதிகமாக மார்க் வாங்குச்சு அப்படின்றத டிஸ்பிளே பண்ணுறது ஒன்று. இது வந்து ஆக்சுவலாக மகிழ்முற்றம் அப்படின்ற அந்த அமைப்போட ஓவரால் இன்சார்ஜ் ஒர்க்கு. ஸோ இதில் ஒவ்வொரு கிளாஸ் டீச்சர்ஸோட ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மாணவர்களின் திறமையை அடையாளம் கண்டு குழு செயல்பாடுகளில் அவர்களின் பங்களிப்பை ஊக்குவித்தல், இது முதல் ஒர்க்கு. ஸோ அடுத்து அனைத்து செயல்பாடுகளிலும் அனைவரையும் பங்கேற்க குழு அமைப்பிற்கான இணையதளத்தை பதிவு செய்யப்படுவதை உறுதி செய்தல். அதுக்கப்புறம் இது பதிவு செய்த டாக்குமெண்டேஷன்ஸ் ஓகே. ஸோ அடுத்து வந்து இதில் வந்து மாணவர்களுக்குன்னு வழங்கப்படும் டைரக்ஷன்ஸ், ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் பள்ளி அளவில் நடத்தக்கூடிய அத்தனை ப்ரோக்ராம்லையும் ஒவ்வொருத்தனையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வழி காமிக்கணும். ஸோ இது வந்து டீச்சர்ஸோட ரோல்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸோ இதை வந்து சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னாக்கா அதுக்கும் டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழுவிலையும் பங்கேற்கும் போது அதுக்கு மார்க்கு போட்டு பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இடர்பாடுகள் ஏதாவது இருந்தால் அது தீர்வு கண்டுபிடிச்சி அதை சரி செய்யணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கூட்டங்களில் வந்து இது சம்மந்தமாக பேசி முடிவு எடுத்து சரி செஞ்சுக்கலான்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இது எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி செஞ்சிக்கலாம் அப்படின்ற ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு குரூப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ உங்கள் பிள்ளைங்க வந்து இந்த அஞ்சு குரூப்பில் ஏதாவது ஒன்றுத்தில் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கான மார்க்ஸ் வந்து வருகை, அட்டனன்ஸு, அப்புறம் கற்றல் திறன்கள், அதில் டிசிப்ளின், ஹைஜீன், லேர்னிங் அப்படின்றதும், அடுத்து வந்து மன்றங்கள், கிளப்ஸு, ஸ்போர்ட்ஸ் அப்படின்றதும், அடுத்து கலை திருவிழா அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டிசிப்ளினை வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடியதாக சொல்லியிருக்கிற டைரக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா கற்றல் திறன் மேம்படுத்துதல், ஊக்கம் மற்றும் பங்களிப்பை அதிகரிக்க செய்தல், அப்புறம் ஒற்றுமை மற்றும் நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டுதல், அப்புறம் தலைமை பண்பினை வளர்த்தல், அப்புறம் ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்துதல். ஸோ இதை வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக செஞ்சு செஞ்சோம் அப்படின்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ உங்கள் பிள்ளைங்க வந்து இது சம்மந்தமாக என்ன செய்கிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுங்க. ஸோ அவங்க கரெக்டாக செயல்படுறதுக்கு நீங்கள் வழி காமிச்சிங்க அப்படின்னாக்கா ஸோ நாளைக்கு அவங்களோட ஃப்யூச்சர்ஸ் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ இதை வந்து மனசில் வச்சு செய்யும்படி பேரண்ட்ஸை வந்து கேட்டுக்கொள்கிறேன். Thank you.